Praise the Lord, hallelujah. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாள்ல நம் ஆண்டவராகிய சர்வ வல்லவர் உங்களை அதிசயங்களால் அலங்கரிக்க போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. லூக்கா நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல நாம் பார்த்தோம் என்றால் இப்படியாய் இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது, அதிசயமான காரியங்களை இன்று கண்டோம் என்றார்கள். ஆமென், ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த நாள்ல நீங்களும் சொல்ல போறீங்க, அதிசயமான காரியங்களை இன்று கண்டோம். ஆமென், ஹல்லேலூயா. யார் இந்த வார்த்தையை சொல்றா அப்படின்னா, தேவனோடு கூட இருந்தவர்கள் அவர் செய்த மகத்துவமான காரியங்களை பார்த்து நாங்கள் அதிசயமான காரியங்களை இன்று கண்டோம் என்று சொல்லுகிறார்கள். அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த தேவனோடு இருக்கிற அனுபவம் உங்க வாழ்க்கையில உயரட்டும். ஹல்லேலூயா. பெருகட்டும். ஹல்லேலூயா. இந்த தேவனோடு இருக்கும் பொழுதுதான் அவர் ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் வெளிப்படுத்துவார். ஏன்னா அவருடைய பேரே ஏசாயா ஒன்பது ஆறுல சொல்லப்படுகிறது. அவருக்கு ஒரு நாமம் உண்டு, அதுல ஒரு நாமம் அதிசயமானவர் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இந்த அதிசயமானவரோடு நீங்கள் உறவாடும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளிருந்து வெளிப்பட்டு பயங்கரமான காரியங்களை, ஆச்சரியமான காரியங்களை உங்க வாழ்க்கையில அவர் கட்டவிழ்க்கிறார். அப்ப இன்றைக்கு அவர் நம்மளோடு தான் இருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாறுல பார்க்கிறோம், அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, அப்ப இன்றைக்கு வாசம் பண்ணுகிறவரோடு அதிகமான ஒரு தொடர்பு வேண்டும், அதிகமான அவரோடு சஞ்சரிக்கக்கூடிய அந்த அனுபவம் வேண்டும். அப்படி சஞ்சரிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில அவர்தான் முன்னே சென்று உங்க வாழ்க்கையில அநேக காரியங்கள்ல ஆச்சரியங்களை கட்டவிழ்க்கக்கூடியவராக உங்க வாழ்க்கையில அவர் வெளிப்பட விரும்புகிறார். இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த நாட்கள்ல நீங்க எதிர்பாருங்க, ஆவியானவர் உங்க வாழ்க்கையில அதிசயத்தை காண பண்ண போகிறார். ஹல்லேலூயா. இந்த மாதத்துல, இந்த நாள்ல, இந்த வாரங்கள்ல நீங்கள் அதிசயத்தை பார்க்க போகிறீர்கள். அதனால்தான் தேவ ஆவியானவர் இந்த நாள்ல உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அதனால ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்களோடு இருக்கிறவரோடு உங்களுடைய தொடர்பு அதிகமாகட்டும். உங்களோடு இருக்கிறவரோடு நீங்கள் உறவாட ஆரம்பிக்கும் பொழுது அவர் உங்க வாழ்க்கையில வெளிப்படுத்தக்கூடிய காரியம் அதிசயமான காரியம். அந்த அதிசயமான காரியம் எப்பவோ ஒரு நாள் நடக்க போறது கிடையாது. ஒவ்வொரு நொடி பொழுதும் உங்கள் இருதயம் அதிசயமான காரியங்களை உணர்ந்து கொண்டே இருக்கும். உங்கள் கண்கள் அதிசயமான காரியங்களை பார்த்து கொண்டே இருக்கும். அதனால இந்த உலகத்துல வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை பார்த்து பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. காரணம், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். உங்களில் இருக்கிறவரை நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது அவர் அதிசயங்களை செய்து உங்களை அலங்கோலமாய் இருந்த உங்களை அலங்காரமாய் மாற்றி விடுவார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட அனுபவத்திற்குள்ளதான் இந்த நாள்ல அவர் நடத்த விரும்புகிறார். அதனாலதான் அவர் இந்த நாளில பேசி கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல இந்த லூக்கா ஐந்து இருபத்தி ஆறின் பிரகாரம் அதிசயமான காரியங்களை இன்று கண்டோம். நீங்களும் சொல்லுங்க, என் தேவன் என் வாழ்க்கையில அதிசயமான காரியங்களை இந்த நாளிலே என் கண்கள் காண செய்ய போ செய்ய போகிறார், என் குடும்பத்தாரை காண செய்ய போகிறார் என்று சொல்லுங்க. நீங்க எந்தெந்த காரியங்களை இன்னைக்கு எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறீங்க? இந்த காரியத்துல ஒரு அதிசயம் நடந்துராதா, இந்த காரியத்துல ஒரு அற்புதம் நடந்துராதா, ஒரு சூழ்நிலை மாறிராதான்னு இன்றைக்கு அவரோடு சஞ்சரிக்கிற அனுபவம், இயேசுவின் நாமத்துல உயர்த்துற, இயேசுவின் நாமத்தை உயர்த்துற அனுபவம், இயேசுவின் நாமத்தை துதிக்கிற அனுபவம், ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில பேசக்கூடிய அனுபவம், இந்த அனுபவங்களுக்குள்ள போய் போய் அவரோடு உறவாட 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 உங்கள் லைஃப்ல நீங்க என்ன காரியங்களை எதிர்பார்த்திருக்கிறீங்களோ, நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமான காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்து உங்களை அலங்கரிக்க போகிறார். ஹல்லேலூயா. அதனால இன்றைக்கு நான் அதிசயமான காரியத்தை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போடு ஆண்டவரை துதியுங்கள். கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்கிறவராய் வெளிப்படுவார். Praise the Lord. God bless you.